சத்தியமா இந்த சகோதரன் பிரகாரம் மக்கள் பிறந்த அந்த யோகத்தின் பிரகாரம் நிம்மதியோடு இது இருக்க வேண்டும் என்று சத்தியமா. அந்த செந்துர கட்டடத்திலே புதிதாக கட்டிய அந்த செந்துர கட்டடங்கள் கண்ணடி திருஷ்டி ஓம்பல் எதுவும் இருக்கக்கூடாது என்று சத்தியமா. இந்த மகனோட தொழில் கட்டட தொழில்கள் நிம்மதி பெற வேண்டும். அந்த பில்டர்ஸ் வேலைகள் நிம்மதி பெற வேண்டும். சந்தோஷங்கள் இருக்க வேண்டும் என்று சத்தியமா. உன்னோட கான்ட்ராக்டில் செல்வாக்குகள் தர வேண்டும். தொழில்கள் நிலைக்க வேண்டும். நிம்மதி பெற வேண்டும் என்று சத்தியமா. அந்த சொத்தினோட பிரச்சனையின் பிரகாரம் நிம்மதி கிடைக்க வேண்டும். உன்னுடைய சகோதரனோட உறவு முறைகள் எந்த ஜென்மத்திலே இந்த மகனுக்கு துணையாக இருந்து இந்த மகனின் பிரகாரம் வயிற்றில் பிறந்த அந்த மகனின் பிரகாரம் கிடையாத செல்வம் பிறந்த இந்த அங்கத்திலே அந்த பிள்ளைக்கு நோய் நொடிகள் வரக்கூடாது என்று சத்தியமா. அந்த மாங்கலிக்காரியின் பிரகாரம் சுகமாக இருக்க வேண்டும். இதில் பில்லி சூன்யங்கள் பழிக்கக்கூடாது என்று சத்தியமா. தொழில் விவகாரத்திலும் அந்த பில்லி சூன்யமும் பழிக்கக்கூடாது என்று உன்னோட மாலை என்று சத்தியமா. ஏதோ ஏழை பிரார்த்தனை என்று சத்தியமா. பஞ்ச பிரார்த்தனை என்று சத்தியமா. அந்த பஞ்ச பிரார்த்தனை பிரகாரம் பதினெட்டு ஆண்டு காலகட்டங்கள் உன்னோட அக்னி சட்டியோட செவ்வாடை எடு சக்தி. இந்த மகன் பதினெட்டு வயசு ஆகும் வரையில் அக்னி சட்டியோட செவ்வாடை எடு சத்தியமா. மீண்டும் மீண்டும் வளர வேண்டும் என்று உன்னோட மாலை எடு சத்தியமா. தொழில் விவகாரத்தில் வளர வேண்டும், செல்வாக்குகள் தர வேண்டும், நிம்மதி பெற வேண்டும், சந்தோஷங்கள் இருக்க வேண்டும். அந்த மாங்கலிக்காரிக்கும் இந்த மகனுக்கும் சண்டைகள் வரக்கூடாது என்று சத்தியமா. போராட்டங்கள் இருக்கக்கூடாது என்று உன்னோட மாலையீடு சத்தியமா. அந்த கை கால் வலிகள், உடல் ஜென்மத்திலே வேதனைகள், வாகனத்தில் செல்லும் போது அந்த பிரச்சனை இல்லாமல் கொண்டு செல்லடி சத்தியமா. அந்த தொழில் ரீதியில் உன்னோட மாலையீடு சத்தியமா. உன்னோட அங்க பிரார்த்தனைகள், உன்னோட பங்க பிரார்த்தனைகளுடைய சத்தியமா. அந்த பங்கத்தின் பிரகாரம் எந்த ஒரு கேடு விளைவிக்கக்கூடாது என்று சக்தி. சு வி து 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 து. இந்த மகனின் பிரகாரம் போகும் பாதை வரும் பாதைகள் துணையாக இருக்க வேண்டும் உன்னோட மாலையீடு சத்தியமா. இந்த மாலை போடும் நேரங்கள் நல்ல நேரங்களாக இருந்து அடுத்த ஆண்டிலே செல்வாக்குகள் தர வேண்டும், கடன் தொல்லைகள் அடைய வேண்டும், பிரச்சனைகள் முடிய வேண்டும் என்று சக்தி. சி வி து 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 பி ஆ ஹா போ சலா ஹா ப ஹா தி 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 கா ப சி. இதில் கன்னி வாடைகள், பிறப்பின் வாடைகள், இறப்பின் வாடைகள், இறைச்சி வாடைகள், போதை மருந்தினோட வாடைகள் இருந்தால் கூட பொறுத்துக்கொண்டு, உடல்களோட ஸ்தானங்கள் இருந்தால் கூட பொறுத்துக்கொண்டு இந்த மகனினுடைய எடுத்த எண்ணங்கள் அடுத்த ஆண்டிலே செல்வாக்குகள் தரு தருவ வேண்டும் என்று உன்னோட மாலையடி திருவடி சக்தி. சு பா பி பா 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 முகநூல் செய்யாய் ஆ து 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 து. ஓம் ஸ்ரீ பரஸ்தி பரஸ்தி.
ஐந்து நாட்கள் மாலை எடுத்து வைத்து ஐந்து நாட்கள் மாலை இட்டவுடன் அடுத்த அடுத்த திருவுக்கள் தந்துவிடும்.
உனக்கு என்ன போட்டுருந்தல அந்த ட்ரெஸ் எடுத்துன்னு போகலாம்ல?
ஐயா.
என்ன ஒன்றும் புரியல.
அந்த அம்மா இது இது பண்ணு. வாக்கு
ஆ,
பலனே இருக்காது. அதெல்லாம்
அதுவும் அப்படியே வச்சிருக்கணும்.
அப்படியே தான் இருக்கணும்.
சரி.
வடமலை ஊறணும், ஜென்ஸுங்களுக்கு அந்த தாடி வளரணும்.
எல்லா அப்போ தானே எல்லாமே இந்த மாலை ஊறணும், செவ்வாடை
நல்லா இருக்கும்.
அங்கே போய் எடுத்துன்னு வருவேன் தேங்காய்.
ஊறி அப்போ தான் எல்லாமே நல்லா சக்ஸஸ் ஆகும், நல்லா ஆகும்.
இந்தா இரு, அப்படின்னு கூட சொல்லிட்டுக்கலாம். பிரச்சனை இல்லை, ஒன்றும் பயப்படாத.
ஒரே நாள் போடக்கூடாது, ஒரே நாளில் போட முடியும்.
நான் இது போய் கேட்டேன் நான் அவங்கள, அவங்க எதுவுமே சொல்ல சைலண்ட்டாக வந்துட்டாங்க.
ஆ,
சரி, அப்புறமா எதுவும் கண்டுக்கல.
அது விடு, அவ்வளோனா அவ்வளோதான்.
என்ன பாரு பச்சை
ம்.
சிப்ஸுங்க.
புரியும். பார்த்துமா.
சரவணா.